பத்திரிகை சகோதரர்கள், தொலைக்காட்சி ஊடகத்தினுடைய சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் 2 மசோதாக்கள் சட்டமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நம்ம நாடு விவசாயத்தை சார்ந்த நாடு. அதிக அளவில் விவசாயத்திற்காக நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற நாடு. ரொம்ப காலமாகவே விவசாயிங்க அவங்க விளைவிக்கிற பொருளுக்கு உரிய விலை கொடுக்கறது கிடைக்கல அப்படின்ட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நேரத்தில் இடைத்தரகர்கள் அவர்களுடைய ஆதிக்கமெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் போக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த 3 மசோதாக்களில் 2 மசோதா நிறைவேறியிருக்கு. அதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, அந்த என்னென்ன 3 சட்டம் அப்படின்னா, விவசாயிகள் வியாபாரம் வர்த்தகம் மேம்பாடை வந்து ஊக்குவிக்கும் அவசர சட்டம் 2020. இந்த சட்டத்தினால என்ன பயன் விவசாயிகளுக்கு? இந்த விளைபொருள்களை வந்து இப்போ வந்து சந்தைகளுக்கு மட்டுமே கொண்டு போய் விற்கின்ற சூழ்நிலை இருக்கு. இது சந்தையில் மட்டும் இல்லாமல் வெளியிடங்களுக்குமே தங்குதடை இல்லாமல் நம்ம கொண்டுட்டு போய் விளைபொருள்களை வந்து வியாபாரம் பண்ண முடியும். அதே மாதிரி வரிகள் வந்து இதில் குறையிறதுனால, போக்குவரத்து செலவும் குறையிறதுனால விளைபொருள்களுக்கு விவசாயிகளுக்கு அதிகமான பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்தை வந்து ஊக்குவிக்கிறதாக இந்த விவசாயிகள் இந்த சட்டம் இருக்குது. இதனால் விவசாயிகளினுடைய சுமை வந்து குறையும். இதனால் நேரடி வர்த்தகம் நிறைய ஊக்குவிக்கப்படும் இந்த சட்டத்தில். அதே மாதிரி உணவு பதப்படுத்துகிற டிபார்ட்மெண்ட் அந்த செக்டார் வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஆத்ம நிர்பர் பாரத்தில் நம்ம வந்து கோல்டு ஸ்டோரேஜஸ்க்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம். அப்படி அரசாங்கம் கொடுத்துருக்கும் போது இன்னும் இது வந்து ஏற்றுமதி, நம்மளுடைய பொருட்களை வந்து அதிக அளவில் ஏற்றுமதி பண்றதுக்கு அந்த வெளிநாடுகளில் இருக்கிற அல்லது உள்நாடுகளில் இருக்கிற நிறுவனங்களோட விவசாயிகளுக்கு நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். அந்த தொழிற்சாலைகள் கூட நேரடியாக, இப்போ நம்ம madurai யில் வந்து ஜாஸ்மின் ஃப்ளவர் இருக்குதுன்னா அந்த ஜாஸ்மின் ஃப்ளவர் உற்பத்தியாளர்கள் நேரடியாக அந்த மல்லிகைப்பூவினுடைய எசன்ஸ் தயாரிக்கிற கம்பெனிகள் கூட நேரடியாக அவங்க வந்து தொடர்பு கொண்டு அவங்க வந்து அவர்களுடைய பொருட்களை வந்து விற்பதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இதில் கொடுக்கறது இருக்குது. இதனால இடைத்தரகர்களுடைய இன்வால்வ்மெண்ட் வந்து நிறைய குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த சட்டத்தில் இருக்குது. இந்த சட்டத்தில் வந்து அதிகமாக இன்னும் மண்டிகள், வேளாண் சந்தைகள், கூட்டமைப்புகள் எல்லாமே நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொண்டு வந்திருக்கோம். விவசாயிகளுடைய சுமை தான் குறைக்கக்கூடிய சட்டமாக தான் இது இருக்குது. இதனால கள்ள சந்தையில பதுக்கல் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. விவசாயிகளுக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம அவர்களுடைய பொருட்களை அவங்க வந்து டைரக்டா அவங்க கொண்டு போய் விற்கலாம். அதே மாதிரி தேசிய மின்னணு வேளாண்மை சந்தை முறை நடைமுறை வந்து நடைமுறையில் இருக்குது. அது மூலியமா இன்னும் விவசாயிகளுடைய காலம் நேரம் வந்து நிறைய மிச்சமாகும். அவங்க வந்து அவங்க இருக்கிற இடத்துலயே அவர்களுடைய பொருள்களை வந்து விற்கலாம். இதனால் நிறைய டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை இருக்கிறதுக்கான நல்ல சட்டத்தை வந்து நம்ம கிட்ட நிறைய தொழில்நுட்பங்களை வந்து அவங்க நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க. நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இது மூலியமா கொடுக்க முடியும். இது மாதிரி விவசாயிகளுடைய வேலைப்பளு அதிக கம்மியாயிட்டு விவசாயிகள் வந்து அவர்களுடைய விளைச்சல் வந்து நிறைய கொடுக்கறதுக்கு, விளைச்சல் விளைபொருள்களுடைய விளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த ஒப்பந்தத்துல இதுல நிறைய மக்களை வந்து குழப்புறது இந்த ஒப்பந்தம் போடுறதுனால. இந்த ஒப்பந்தம் போடும்போது எந்த வித குழப்பமும் இல்லை. அந்த ஒப்பந்தம் வந்து உள்ளூர் மொழிகள்லேயே இருக்கும். அந்த ஒப்பந்தம் வந்து போடுறதில்ல அந்த 30 நாள் அங்கே ஒரு விவசாய ஆணையம் ஒன்று, அதாவது ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டு வந்து அந்த பிரச்சனைகளை தீர்க்க வைக்கும். அப்படியே தீர்க்கணும்னா சப்டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட், அப்படி இல்லைன்னா கலெக்டர். இது வந்து 30 நாளைக்குள்ள இந்த முடிச்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால இதனால இந்த விவசாயிகளுடைய நிலத்தை வந்து எதுலேயும் அட்டாச் பண்ண முடியாது, அல்லது ஜப்தி பண்ண முடியாது, எந்தவுமே இதை பண்ண முடியாது. அதனால இந்த சட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்கக்கூடியதாக தான் விவசாயிகளுக்கு இருக்குது. இதுல தமிழ்நாடு அரசாங்கத்துல நம்ம வந்து உழவர் சந்தையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. உழவர் சந்தை வந்து கொண்டு வந்த நோக்கமும் கூட என்ன, விவசாயிகள் வந்து விவசாயிகளுடைய தன்னுடைய பொருளை வந்து அவரே கொண்டு போய் கொடுத்து அவங்களே விற்கணும் அப்படின்றதான். அப்படி வந்து நம்ம விவசாயிகளுடைய அந்த உள்ளூர் நம்மளுடைய சந்தைகளை வந்து விவசாய உழவர் சந்தைகளை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி தான் இது கொஞ்சம் நம்ம இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால பொதுமக்கள் வந்து விவசாயிகளுக்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லை. இந்த வந்து ஏற்கனவே நம்ம அரசாங்கம் வந்து விவசாயிகளுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு கன்சர்னாக இருக்குன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 41 லட்சம் விவசாயிகளுக்கு பிரைம் மினிஸ்டருடைய விவசாய சன்மான நிதி 6000 ரூபாய் ஒவ்வொரு வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்லேயே டைரக்டாக போடுறோம். இதில் வந்து எந்த ஒரு இடைத்தரகர்களும் இல்லை. விவசாயிகள் வந்து விவசாயிகளுடைய அந்த நேரங்களில் விளைபொருள்கள் வாங்க, உற்பத்திக்கு, அதாவது விதைகள் வாங்குறதுக்கு, ஃபெர்டிலைசர் மருந்து வாங்குறதுக்கு, இது மாதிரி உழவு ஓட்டுறதுக்கு, இது மாதிரி காரியங்களுக்காக இந்த பணம் வந்து நிறைய விவசாயிகளுக்கு அந்த அவங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த 2000 2000 ரூபா 3 விதத்தில் கொடுக்கும்போது அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு இது உதவுது. இது பிரைம் மினிஸ்டர் அவருடைய முக்கியமான கனவு. இதில் தமிழகத்தில் சில இடங்கள்ல முறைகேடுகள் நடந்ததாக இருக்குது. அதில் நாங்கள் எந்த முறைகேடுகள் செய்தவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். கரெக்டான விவசாயிகளுக்கு இந்த பணம் போய் சேரணும் அப்படின்றது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணம்.
சார் இல்லை சார், இப்போ நீங்க
அதுதான் சொல்றோம், இது எக்ஸ்பேண்டபிள். நீங்க வந்து ஒரு கிராமத்துல உழவர் சந்தைன்னா ஒரு கிராமத்துல கொண்டு போய் வித்துட்டு இருந்தாங்க, அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்போ இருக்கிற நம்ம ஊர்ல இருக்கிற மல்லிகைப்பூ வந்து நீங்க டெல்லி வரலும் கொண்டுட்டு போக முடியும், ஆன்லைன்லயே நம்ம விற்க முடியும், லண்டனுக்கு நீங்க கொண்டுட்டு போக முடியும்.
அதுக்கு அடிப்படை கட்டமைப்புகள் இருக்கா சார்?
அதே மாதிரி தேங்காய் வந்து இங்க பாருங்க,
அதற்கான அடிப்படை கட்டமைப்புகள் தமிழகத்துல இருக்கா சார்?
இல்ல அதுதானே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஆத்ம நிர்பர் பாரத்ல விவசாய கட்டமைப்புக்கு தான் கிட்டத்தட்ட நம்ம பல லட்சம் கோடி ரூபாய் இதுல நம்ம ஒதுக்கி இருக்கிறோம். அதே மாதிரி 2014ல வந்து உணவு பாதுகாப்பு சட்டத்துக்கு வந்து சுமார் நம்ம 65 லட்சம் கோடி தான் கொடுத்துருக்கோம். ஆனா 65,000 கோடி. ஆனா இன்னைக்கு வந்து 1.70 லட்சம் கோடி ரூபாய் நம்ம வந்து இதுக்கு விவசாயிகளுக்காக ஒதுக்கியிருக்கோம். இதை மட்டும் இல்லை, விவசாயம் சார்ந்த அனைத்து துறைகளுக்குமே நம்ம வந்து அனிமல் ஹஸ்பண்டரி, பால் பொருள்களை நிறைய ஸ்டோரேஜஸ் கொண்டு வர்றோம், அதுக்கு நிறைய மானியங்கள் கொடுக்குறோம், ஏற்றுமதிக்கான இது வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அரசாங்கத்தினுடைய ஒரே நோக்கம் விவசாயினுடைய பொருள், விவசாயம் யார் விளைவிக்கிறாங்களோ அவர்களுடைய விலை வந்து அவர்கள் நிர்ணயிக்கணுன்றதுக்காக தான் இந்த சட்டங்கள் கொண்டு வந்திருக்கு.
அதே மாதிரி சார் இப்ப வந்து
நிறைய பேர் மேலே அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கம்ப்யூட்டர் சென்டர்ஸ் எல்லாமே சீல் வச்சிருக்காங்க. இப்போ சிலர்கிட்ட இருந்து ரெக்கவரி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணுன்றது பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு.
திருப்தி அளிக்குது.
பிரைம் மினிஸ்டர் சன்மான் நிதி, நீங்கள் எந்த விவசாய அமைப்புக்கு சேர்ந்தாலும் அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கே காசு போகுது. 41 லட்சம் விவசாயிகள் வந்து காசு வாங்கியிருக்காங்க. அது வந்து யாருமே வந்து இன்னைக்கு வரலுமே டிஸ்பியூட் இல்லை. அதிகப்படியாக தான் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சொன்னோம் இல்லையா, அதிகமான விவசாயம் அல்லாதவர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதனால உண்மையான விவசாயிகளுக்கு முறையாக எல்லா திட்டங்களும் போய் சேருது.
அதே மாதிரி சார்
மக்களை வந்து திசை திருப்பி வந்து போயிட்டு நாங்கள் அதை பண்ணி தரோம் இது பண்ணி தரோன்றது பண்றாங்க. அவர்கள் மேல பிஜேபிக்காரங்க நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். மத்திய அரசாங்க திட்டங்கள் வந்து முறையாக பயனாளிகளுக்கு சேரணும். முறையற்ற பயனாளி, அதாவது இந்த மாதிரி இடைத்தரகர்கள், இப்போ நீங்க சொன்னது இடைத்தரகர்கள், அந்த இடைத்தரகர்களை ஒழிக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து பாடுபட்டு இருக்கோம்.
அகட்டினது, இந்த சரக்கு வண்டியில் போனதுக்கெல்லாம் கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுக்குள்ள எந்த வித மனக்கசப்பும் கிடையாது, நல்லாவே இருக்கு.
அதிமுக மற்றும் பாஜகவுக்குள் எந்த மனக்கசப்பும் கிடையாது.
சார், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி எப்படிங்க சார் இருக்கு?
இப்போதைக்கு என்டிஏ கூட்டணி நிலை போயிட்டு இருக்குது, அதே கூட்டணி இருக்கும்.
இல்ல, ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, என்டிஏ கூட்டணி,
இல்ல தமிழகத்தை பொறுத்தளவுக்கு யார் சார் கூட்டணிக்கு தலைமை?
ஏங்க என்டிஏ கூட்டணி இப்போதைக்கு என்ன கூட்டணி இருக்கோ அதே கூட்டணி தொடர்ந்து போயிட்டு அவங்க விடுதலை ஆகி அவங்க நிலைப்பாடு என்னன்னு அறிவிச்ச பிறகுதான் நம்ம அதை பற்றி சொல்ல முடியும்.
இல்லை சார், தமிழ்நாடு சார். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு தகவல் சார், தினகரன் வந்து டெல்லி போயிருக்கார் சார். அவர் வந்து சுப்பிரமணிய சாமி மூலமா பிஜேபி தலைவர்களை சந்திக்க திட்டம் இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன sir?
இல்லையே, எதுவும் ஆத்தென்டிகேஷன் தகவல் இல்லையே. அவர் யாரை மீட் பண்றாரு என்ன பண்றாருன்னு தெரியலையே.
Right sir, thanks.